நமஸ்காரம். மனிதர்கள் நாள்தோறும் எத்தனையோ சிறு விஷயங்களை மற்றவர்களிடமிருந்து கடன் வாங்குவது வழக்கம். ஒரு சின்ன பொருளை வாங்குவது, ஒரு சின்ன உதவி கேட்பது, அல்லது ஒரு நிமிடத்திற்கு ஏதாவது பயன்படுத்துவது, இதெல்லாம் சாதாரண விஷயமாக தோன்றும். ஆனால் இந்திய சாஸ்திரங்களும் நம்முடைய நம்பிக்கைகளும் கூறுகின்றன, சில பொருட்களை மற்றவர்களிடமிருந்து எப்போதும் வாங்கக்கூடாது, கடனாக வாங்கக்கூடாது என்று. அது என்னென்ன பொருட்கள் என்பது பார்க்கலாம். அவற்றில் மிக்க முக்கியமான பொருள், முதல் பொருள் உப்பு. இதை கேட்கும்போது பலர் ஆச்சரியப்படுவார்கள், அட உப்பு என்றால் சின்ன பொருள் தானே, அதையும் கடன் வாங்கக்கூடாதா என்று. அது சாதாரணமான நம்பிக்கை அல்ல. இது 1000 ஆண்டு பழமையான ஒரு வாழ்க்கை அறிவியல். இது ஆன்மீகமும் கலந்த ஒரு சாஸ்திர ரகசியமாக சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போது இதன் ஆழத்தை பார்ப்போம். உப்பு என்பது லக்ஷ்மி தேவியின் சின்னம். அது சின்ன ஒரு பொருளா என்று கேட்டால் இல்லை, அது ஒரு அதிசயம். உப்பில்லாத உணவு சாப்பிட்டவர் ஒருவரும் மகிழ்ச்சியாக சாப்பிட முடியாது. உணவின் ருசி, சுவை, ஆற்றல் அனைத்தும் உப்பில்தான் இருக்கிறது. அதனால்தான் பழமையான தமிழ் மரபில் உப்பை உயிரின் ஊட்டி என்று அழைத்தனர். உப்பு இல்லாமல் வாழ்க்கையே ருசியற்றது போல இருக்கும். புராணங்களிலும் வேதங்களிலும் உப்புக்கு ஒரு தெய்வீக நிலை கொடுத்திருக்கிறார்கள். உப்பை லட்சுமி தேவியின் சக்தி என்று கருதுகிறார்கள். ஏன் உப்பை கடன் வாங்கக்கூடாது? இந்த கேள்வி எல்லோர் மனதிலும் வருது இல்லையா? உப்பு வீட்டில் ஸ்ரீலக்ஷ்மி நிலைமையை குறிக்கிறது. நீங்கள் பிறரிடமிருந்து உப்பு கடன் வாங்கினால் என்ன ஆகும் என்றால், உங்கள் வீட்டில் லக்ஷ்மி இல்லாததுனால அவளின் அருளை பிறரிடமிருந்து கடன் வாங்குகிற ஒரு தோற்றம், அந்த மாதிரி ஒரு விஷயம் அதில் கலந்திருக்கிறதாக சாஸ்திரங்கள் சொல்கிறது. பழைய ஒரு கலாச்சாரப்படி என்ன சொல்லுவாங்கன்னா, உப்பு கடன் என்று சொல்வார்கள். அதாவது ஒருவரிடம் கடன் வாங்கிய உப்பை திருப்பி கொடுக்காதவரின் வீட்டில் எப்போதும் ஒரு பற்றாக்குறை நிலை இருக்கும் என்பது நம்ம முன்னோர்களின் ஒரு நம்பிக்கை. இது மட்டும் இல்லாமல் உப்பு ஜல தத்துவத்தை குறிக்கிறது. அதாவது நீரின் சக்தி, உணர்வுகளின் ஓட்டம், மன அமைதி. இந்த தத்துவம் வீட்டில் சமநிலை தவறினால் மன அழுத்தம், குழப்பம், கருத்து வேறுபாடு, இந்த மாதிரி இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் வரும் என்று. ஆகையால் உப்பை மற்றவரிடமிருந்து எடுக்காமல் வீட்டிலேயே வாங்கி வைத்துக் கொள்வது சிறந்தது. அப்படி உப்பு தீரப்போகுது என்று தெரிந்தால் ஒரு 2 பாக்கெட் எக்ஸ்ட்ராவாக வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். எப்போதும் இன்னொருத்தரிடமிருந்து ஓடும்படி உப்பு பற்றாக்குறையாக வீட்டில் வைத்திருக்க கூடாது. அதுவும் மட்டும் இல்லாமல் வீட்டில் இருக்கக்கூடிய சால்ட் கண்டெய்னர், உப்பு கொட்டி வைக்கக்கூடிய அந்த கண்டெய்னரில் எப்போதும் அரை நிறைவுடன் வைத்திருக்க வேண்டும். அதில் உப்பு அரைப்பகுதிக்கு பக்கம் நிறைந்திருக்க வேண்டும். எப்போதுமே அது காலி பண்ணக்கூடாது என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி இன்கேஸ் நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா உடனடியாக அது இன்னொரு கொஞ்சம் நேரத்திலேயே நீங்கள் அது வாங்கி திருப்பி அதை கொடுத்து விட வேண்டும்.
திருப்பி கொடுக்காமல் அது நம்மளே வைத்திருந்தால் உங்களுக்கு பண பற்றாக்குறை வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது என்று நம்ம புராணங்கள் எல்லாம் சொல்லுகிறது. இன்னொரு பொருள் என்னவென்று கேட்டால் எண்ணெய். அதானது சனி பகவானின் சக்தி வாய்ந்த ஒரு பொருளானது எண்ணெய். எண்ணெயின் தெய்வீக தன்மை என்னவென்று பார்த்தால் அது வெறும் சமையல் பொருள் அல்ல, அது அக்னி தத்துவத்தை சமநிலைப்படுத்தும் ஒரு சக்தியாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால்தான் நம்முடைய பண்டைய வழிபாட்டு முறைகளில் தீபம் ஏற்றுவது எண்ணெயோடு நெருக்கமாக உள்ளது. எண்ணெய் என்பது ஒளி, வெளிச்சம், வாழ்க்கையில் வெளிச்சம் அதை காட்டும். அதே மாதிரி சனியை குறிக்கும். அதே மாதிரி நம்ம கர்ம வினையையும் போக்கக்கூடிய சக்தி வாய்ந்தது எண்ணெய். ஏன் எண்ணெயை கடன் வாங்கக்கூடாது? எண்ணெய் சனி பகவானின் ஆற்றலை எடுத்து செல்கிறது. நீங்கள் மற்றவர்களிடமிருந்து எண்ணெய் எடுத்தால் அவர் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த சனியின் ஆற்றல் உங்கள் வீட்டுக்கு கொண்டு வரதாக நம்ம முன்னோர்களிடையே ஒரு நம்பிக்கை இருந்திருந்தது. இது ஜோதிட ரீதியாக நீங்கள் ஒரு விளக்கம் கேட்டால், சனி கொஞ்சம் தாமதம், அதே மாதிரி கொஞ்சம் ஒரு சோதனை, சின்ன சோதனையாக இருந்தால் கூட எல்லா விஷயத்திலையுமே ஒரு சின்ன ஒரு டெஸ்டிங், அதே மாதிரி ஒரு தாமதம் ஏற்படக்கூடிய ஒரு தன்மை இருக்கிற கிரகமாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால எண்ணெயை கடன் வாங்கினால் தாமதமான காரியம் மேலும் தாமதமாகவும், அதே மாதிரி குறைந்த வெளிச்சம் இன்னும் மங்குவது போல ஒரு நிலை ஏற்படும் என்று நம்பப்படுகிறது. தான் எண்ணெயை தானே வாங்கி அதை கொண்டு தீபம் ஏற்றுவது கர்ம சமநிலையை பாதுகாக்கும் வழி என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. முக்காவாசி நம்ம எல்லோருமே சனிக்கிழமை அன்று தில எண்ணெயில், அதாவது நல்லெண்ணெயில் தீபம் ஏற்றி சனீஸ்வரனை பிரார்த்தனை செய்வது வழக்கம். இதன் பொருள் அதுதான். அவருக்கு ரொம்பவும் பிடித்தமான ஒரு பொருளாக எண்ணெய் கருதப்படுகிறது. அதில் அவர் இருக்கிறதாக சொல்லப்பட்டிருக்கிறது. முக்கியமாக தில எண்ணெயில் சனீஸ்வரனின் ஆற்றல் அந்த எண்ணெய்க்கு இருக்கிறதாக சொல்லப்பட்டிருக்கிறது. மூன்றாவதாக சொல்லப்பட்டிருக்கிற பொருள் இரும்பு. அதுவும் சனியின் பிரதிநிதியாக கூறப்பட்டிருக்கிறது. இரும்பு என்றால் வலிமை, ஆனால் அதிலும் மர்மம் உண்டு. இரும்பு என்பது தொழில்நுட்ப உலகின் அடிப்படை. ஆனால் இதன் ஆற்றல் மிக கனமானதும் காந்தமானதும். இரும்பு சனி பகவானின் பிரதிநிதி பொருள் என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகிறது. சனி என்பது இரும்பு, கருப்பு நிறம், தொழிலாளர்கள், தாமதம், இதெல்லாம் தான் சனியுடைய கேரக்டரிஸ்டிக்ஸாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஏன் இரும்பை கடன் வாங்கக்கூடாது என்றால், இரும்பு ஒரு வீட்டின் ஆற்றலை பிடித்து வைக்கும் தன்மை உள்ளது. அதற்கு இருக்கக்கூடிய அந்த காந்த சக்தியின் மூலம் வீட்டில் இருக்கக்கூடிய ஆற்றலையும் அது உறிஞ்சி வைத்திருக்க கூடும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது பாசிட்டிவ் மற்றும் நெகட்டிவ் எனர்ஜிகளையும் சேகரிக்கக்கூடிய ஒரு விஷயம். நீங்கள் மற்றவர்கள் வீட்டிலிருந்து இரும்பு பொருட்களை, அதானது ஒரு ஆணியோ இல்லை ஒரு ஸ்க்ரூவாக இருந்தால் கூட இரும்பால் செய்திருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பொருள் நீங்கள் வாங்கி வந்தீர்களானால் அந்த வீட்டின் ஆற்றலையும் உங்கள் வீட்டிற்கு கொண்டு வந்து வருகிறதாக புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த வீட்டில் சனி கிரக தோஷம் அந்த மாதிரி இருக்கக்கூடிய கஷ்டங்கள் இருக்கக்கூடிய வீட்டிலிருந்து நீங்கள் வாங்கினீர்களானால் அந்த பிரச்சனைகளின் ஆற்றல் அது உங்களுக்கும் கொஞ்சம் பாதிப்பு தரக்கூடும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதனால்தான் பழையவர்கள் இரும்பு கருவிகளை கடன் வாங்க மாட்டார்கள். இரும்பை எடுத்தால் உறவும் அழியும் என்ற பழமொழி இதற்காகத்தான் நம்ம முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்கிறார்கள். தொலைவில் இருந்தாலும் ஈர்க்கும் சக்தி கொண்டது சனி பகவானின் ஆற்றல். இரும்பு அந்த சக்தியை வழிநடத்தும். இரும்பு ஒரு வீட்டின் கேடு அல்லது காப்பு ஆகிய இரண்டையும் தரும் சக்தி உடையது. அதனால்தான் சிலர் வீட்டின் வாஸ்து கேடுகளை சரி செய்ய இரும்பு நாணயம், இரும்பு கம்பி அல்லது சனி யந்திரம் வைப்பார்கள். ஆனால் இதெல்லாம் நீங்கள் உங்கள் கையால நீங்கள் வாங்கி வைத்தால் மட்டுமே நல்லது. மற்றவரிடமிருந்து பெற்றால் அது எதிர்விளைவாக அமையும் என்று முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதனால பிறரிடமிருந்து வாங்கக்கூடாது என்று சாஸ்திரங்கள் சொல்லி இருக்கக்கூடிய மூணு முக்கியமான விஷயங்கள் இது மூன்றும் தான். இப்போ வந்து வெள்ளிக்கிழமை தோறும் வீட்டில் வாங்கி வைப்பது செல்வம், சாந்தி, லக்ஷ்மி தேவியின் வாசம், பணஸ்திரம் என்பதை தரும். அதே மாதிரி எண்ணெய் வாங்கி வைப்பது, சனிக்கிழமை அன்று எண்ணெய் வாங்குவது ஒளி, அதே மாதிரி வாழ்க்கையில் ஒளி வெளிச்சம், அதே மாதிரி சனி பகவானின் தாக்கம் எல்லாத்தையும் குறைத்து உங்களுக்கு வாழ்க்கை சமநிலையாக எடுத்து செல்லும். அதற்கு பின் இரும்பு வந்து அதே மாதிரி சனிக்கிழமை என்று வாங்குவதால் உங்கள் மனதிற்கும் உடலுக்கும் நல்ல வலிமை, கட்டுப்பாடு, மன அமைதி, பாதுகாப்பு இதெல்லாம் அளிக்கக்கூடும். இந்த மூன்றும் நம்ம வீட்டின் அடிப்படை சக்திகளை குறிக்கின்றன. இவற்றை தவறாக பயன்படுத்தினால் அல்லது பிறரிடமிருந்து பெற்றால் அந்த சக்திகள் மாறுபடுகின்றன. இப்போ ஒரு கேள்வி வரலாம், சரி கடையிலிருந்து வாங்குகிறோமே, அதனால அந்த கடைக்காரருடைய ஆற்றல் நமக்கு கிடைத்து விடுமா என்று. இதெல்லாம் எப்பொழுது செயல்படும் என்றால் நீங்கள் அது ஒரு இரவலாக, ஒரு தானமாக இல்லை ஒரு கடனாக வாங்கும் பொழுது மட்டும்தான். இதன் அடிப்படையான ஒரு மனவியல் ரீதி ஆக இதை விளக்க வேண்டும் என்றால், மனிதன் எப்போதும் தன்னம்பிக்கையுடன் வாழ வேண்டும். எப்போதும் இதை வாங்கணும் அதை கேட்கணும் என்று நினைத்தால் அந்த ஆதார நிலை, மனநிலை, அதாவது இன்னொருத்தரை நாடி இருக்கக்கூடிய ஒரு டிபெண்டன்ஸ் மைண்ட் செட், அது வளர்கிறது. அதுதான் வாழ்க்கையில் இந்த பிரச்சனைகளை உருவாக்கிறது என்று ஒரு சைக்காலஜிக்கலாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால நீங்கள் கடையிலிருந்து வாங்கக்கூடிய இந்த உப்பிற்கோ எண்ணெய்க்கோ இரும்புக்கோ இந்த பிரச்சனை எதனால வரவில்லை என்றால், இந்த பொருட்களுக்கெல்லாம் நாம பணத்தை கொடுத்து தான் வாங்குகிறோம். அதனாலேயே ஒரு தன்னபிமானத்துடன் தான் இந்த பொருட்கள் நம்ம வாங்கி வருகிறோம். அதனால் இந்த மூன்று பொருட்களையும் நாமளே நம்ம பணத்தை கொடுத்து வாங்கி வைத்திருப்பது நம்ம எனது வீடு முழுமையானது, எனது ஆற்றல் நிறைந்தது என்ற மனநிலையை உறுதிப்படுத்தும் விதமாக இருக்கிறது.
அதே மாதிரி நம்ம முன்னோர்கள் சொன்ன சில நடைமுறை பழக்கங்களை பார்த்தோமே ஆனால் வீட்டில் வந்து உப்பு, எண்ணெய், இரும்பு எல்லாம் எப்போதும் நிறைவாக இருக்க வேண்டும். அதை கண்டிப்பாக நீங்கள் முடிவதற்குள் முன்னாலேயே வந்து நீங்கள் வாங்கி வைப்பது சிறப்பு. அவை குறைந்தால் உடனே புதிதாக வாங்கி நிரப்ப வேண்டும். பிறர் வீட்டிலிருந்து எடுக்க வேண்டியிருந்தால் உடனே திருப்பி கொடுக்க வேண்டும். இதை கடைபிடிக்கும் வீடுகளில் செல்வம், ஆரோக்கியம், மன அமைதி தங்கும் என்று நம்பப்படுகிறது. சிலர் நினைப்பார்கள் இதெல்லாம் மூட நம்பிக்கை என்று. ஆனால் நம்முடைய வாழ்க்கை வந்து அந்த மரபு என்பது ஒவ்வொன்றும் அறிவும் ஆன்மீகமும் இணைந்த வாழ்க்கை வழிகாட்டுதல்கள். அதனால் இது வெறும் மூட நம்பிக்கை மட்டும் இல்லை, இதற்கு ஆதாரமாக சில சயின்டிஃபிக்கான எவிடன்ஸும் கூட இருக்கிறது என்று தான் இந்த பதிவு மூலமாக உங்களுடன் சொல்ல நினைக்கிறேன். உப்பு, எண்ணெய், இரும்பு மூன்றும் நம் வாழ்க்கையில் மூன்று தத்துவங்களை பிரதிபலிக்கின்றன. உப்பு என்பது சுவை, சம்பந்தமும் சமநிலையும். எண்ணெய் என்பது ஒளி, கர்மமும் சமாதானமும். இரும்பு என்பது வலிமை, பாதுகாப்பும் பொறுமையும். இவற்றை பிறரிடமிருந்து கடன் வாங்குவது அந்த தத்துவங்களையே பிறரிடம் ஒப்படைத்தால் எந்த ஒரு எஃபெக்டை கொடுக்குமோ அந்த மாதிரி ஒரு எஃபெக்டை அது கொடுக்கிறது. ஆகவே நம் வீட்டில் தெய்வ ஆற்றலை நம் வீட்டிலேயே நிலைநிறுத்துவதற்கு இந்த மூன்றையும் நம்ம வெளியிலிருந்து பைசா கொடுக்காமல் வாங்கக்கூடாது என்ற ஒரு பழக்கம் மிக முக்கியமாக சொல்ல விரும்புகிறேன். அதனால் நாம் எல்லோரும் நம் வாழ்க்கையில் ஒரு சிறிய மாற்றம் செய்யலாம். இந்த மூன்று பொருட்களையும் நாமளே கடையில் சென்று அது முடிவதற்குள் வாங்கி வைத்துக் கொள்வோம். அது நம் வீட்டின் ஆற்றலையும் செல்வத்தையும் நலத்தையும் பாதுகாக்கும். இதுவே நம் முன்னோர்கள் விட்டு சென்ற சிறிய பழக்கத்தில் அடங்கிய பெரிய ஆன்மீக ஞானம். மீண்டும் ஒரு பயனுள்ள தொகுப்புடன் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.